ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில் மே இருபத்தி நான்கு. படத்தை வைத்து என்ன புரிய வைக்க வேண்டும்? இவர் ஞானக்கடல் பதீத்த பாவனர் என்று. சில குழந்தைகள் பிள்ளை பேரை பிள்ளைக்கு சேர்த்து வைக்கிறார்கள். உதவுமா? உதவாது. அரசாங்கம் எதையும் விட்டு வைக்காது. உடன் அழைத்துச் செல்ல ஈஸ்வரனே வந்த போதிலும் சிலர் என்ன செய்கிறார்கள்? வீணான எண்ணத்தில் நேரத்தை வீணாக்குகிறார்கள். யாருடைய அதிர்ஷ்டத்தில் இருக்கிறதோ அவர்கள் என்ன செய்வார்கள்? தானும் தாரணை செய்து மற்றவர்களையும் செய்விப்பார்கள். நாம் யாரை பக்தி செய்தோமோ அவர் வந்து என்ன கூறுகிறார்? இனிமையான குழந்தைகளே, இப்போது பக்தியின் நேரம் முடிவடைகிறது என்று. பக்தியின் வேறுபாடு என்ன? சிவனை மட்டும் பூஜிப்பது தூய்மையானது, பலரை பூஜிப்பது தூய்மையற்றது. தேக உணர்வில் பேசுவது அனர்த்தமாகும். ஆத்ம உணர்வில் இருந்து பேசுவது பொருளுடன் பேசுவதாகும். சரியா தவறா? சரி. இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது?
இந்த மாணவ வாழ்க்கையின் மீது கவனம் வைத்து சார்ட் வைக்க நேரத்தை ஒதுக்க வேண்டும். நன்றி. ஓம் சாந்தி.